Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு உங்க மனச ரொம்ப காயப்படுத்தி மனசுல அது பாரமாகவே இருந்து மனக்கவலையில இருந்து ஏதோ ஒரு காரியங்களை குறிச்சு நீங்க அழுதுட்டு இருக்கீங்களா? இந்த அழுகையே கேட்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்கி போய் கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். என்ன அழுது என்னத்துக்கு, என் வாழ்க்கையில என்னைக்குமே நான் கண்ணீரின் கண்ணீர் நிறைஞ்ச கண்ணோட தான் நான் இருந்துட்டு இருக்கேன், எனக்கு இதுல இருந்து ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டே யோசிச்சுட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க அழுகையின் கண்ணீரை கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. உங்க வாழ்க்கையில நீங்க வடிக்கிற கண்ணீர் வெளி உலகத்துல உள்ள மனுஷனுக்கு தெரியாம இருக்கலாம். என் அருமையான மகளே, என் அருமையான மகனே, நீ வடிக்கிற கண்ணீர் உன் வீட்டுல உள்ள யாருக்கும் தெரியாம இருக்கலாம், உன் உறவினர்கள் யாருக்கும் தெரியாம இருக்கலாம், உன்னை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீ யாருக்குமே தெரியாம மனசுக்குள்ளே வச்சு அழுது அழுது இருக்கிற அந்த மனபாரத்தையும், ராத்திரி வேளையில கண்ணீர் நிறைஞ்சி நீ ஜெபிக்கிற அந்த ஜெபத்தையும் உன்னுடைய விண்ணப்பத்தையும் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில அழுகிற கண்ணீர் யாருக்குமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் நம்ம வடிக்கிற கண்ணீர், நாம் சிந்துகிற அந்த கண்ணீர் ஆண்டவருக்கு தெரியுது. ஆண்டவருக்கு தெரியுது. அவர் கண்ணீரை காண்கிற தேவன். நீங்க எந்தெந்த காரியங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்தந்த காரியத்தை அவர் அறிஞ்சிருக்கிறாரு. என் பிள்ளை, என் பையன், என் மகன், என் மகள் இந்த காரியங்களுக்காக அழுகிறாளே அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பிரியப்படுறாரு. நம்ம வாழ்க்கையில நம்ம அழுகிற அந்த காரியங்கள் ஆசீர்வாதமாகவும் களிப்பானதாகவும் மாறணும்னா சில விஷயங்களை ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, என் மகள், என் மகன் நான் பரிசுத்தரா இருக்கிறது போல என் பிள்ளைகள் பரிசுத்தமா வாழணும். இதுதான் அவருடைய விருப்பம்.
நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் பிரியப்படுறாரு. இப்ப நீங்க யோசிக்கலாம், ஆண்டவரே நான் பெரிய பாவத்தை செய்துட்டேனே, நான் பெரிய பாவம் செய்தவரை நீங்க என்னை மன்னிப்பீங்களா அப்படின்னு சொல்லி வர நீங்க யோசிக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் எந்த பாவத்தையும் மன்னித்து நம்மளை ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறாரு. அதுக்காகத்தான் தன்னுடைய வாழ்க்கையில அவர் நமக்காக கல்வாரி சிலுவையை சுமந்து கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி நமக்காக ஜீவனையும் கொடுத்து பரிசுத்த ஆவியா இன்னைக்கும் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க செய்த பாவங்களை ஆண்டவர் மன்னித்து உங்களுக்கு ரட்சிப்பு தந்து உங்களை ரட்சிக்கிற தேவனா, உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த கண்ணீர், கவலைகள், துக்கங்களை துடைக்கிற தேவனா, உங்க விண்ணப்பத்தை கேட்கிற தேவனா ஆண்டவர் இருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க ஆண்டவர் சமூகத்துல அப்பா என்னுடைய பாவங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் உங்க பாவங்களை எல்லாம் மன்னிச்சு உங்களை சொந்த பிள்ளையா உங்களுக்கு ரட்சிப்பை தந்து உங்க வாழ்க்கையில கண்ணீர் நிறைஞ்ச வாழ்க்கைய களிப்பா மாற்றுவாரு. உங்க அழுகையின் சத்தத்தை, உங்க கண்ணீரை ஆண்டவர் கண்டு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்து, ஒரு பெரிய அதிசயத்தை செய்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பெரிய மாற்றத்தை கொண்டு வர அவரால முடியும் பிரியமானவர்களே. இப்ப நம்ம பைபிள்ல
சங்கீதம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். பாருங்க, லாஸ்ட்ல கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டாரு. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம் நடக்கல அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு கூட அழுதுட்டு நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்றாரு, உங்க அழுகையின் சத்தத்தை நான் கேட்பேன் அப்படின்னு சொல்றாரு. வாழ்க்கையில உங்க அழுகையின் சத்தத்தை கேட்டு உங்க கண்ணீருக்கான பதில ஆண்டவர் இன்றைய நாள்ல தந்து உங்க அழுகைய ஆனந்த களிப்பாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. கலங்காதீங்க. அதே போல
பைபிள்ல ஒரு அழகான நிகழ்வு இருக்கு. அது என்ன அப்படின்னா, தீர்க்கதரிசி எசேக்கியா ராஜா மரணப்படுக்கையில இருக்கும்போது, வியாதி நிமித்தமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவர்கிட்ட வந்து சொல்றா, நீங்க மரிச்சு போவீங்க அப்படின்னு சொல்லி. அந்த எசேக்கியா ராஜா அதை கண்டு கண்ணீர் வடித்தாரு. ஐயோ நான் என்னுடைய வாழ்க்கை முடிய போகுதே அப்படின்னு சொல்லி பயந்து ஆண்டவரை நோக்கி, மனுஷனை நோக்கி இல்லைங்க, ஆண்டவரை நோக்கி கண்ணீர் வடிக்கிறாரு. ஏசப்பா, என்னுடைய வாழ்க்கையில ஆயுசு நாட்களை எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி, அதிகமா கொடுன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி ஆண்டவரை நோக்கி கண்ணீர் வடிக்கிறாரு. ஆண்டவர் அந்த எசேக்கியா ராஜாயோடைய கண்ணீரை காண்கிறார். கண்ணீரை காண்கிற தேவன் அவர் பண்ணுற அந்த விண்ணப்பத்தையும் கேட்கிறாரு. விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் அவங்க வாழ்க்கையில கூடுதல் பதினைந்து வருடத்தை கூட்டி கொடுத்து அந்த கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றி அவருடைய வாழ்க்கைய பழையபடியும் பதினஞ்சு வருஷத்துக்கு ஆசீர்வதிக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வியாதியை குறித்த கண்ணீரா, கடன் பாரத்தை குறித்த கண்ணீரா, மனசுல பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறிச்ச கண்ணீரா, வாழ்க்கையை குறிச்ச கண்ணீரா, சமாதானம் இல்லை, எப்பவுமே எனக்கு வா நிம்மதியே இல்லாத வாழ்க்கையா இருந்துச்சு இருக்கு அப்படிங்கிற ஒரு கண்ணீரா, தொழிலை குறிச்ச ஒரு கண்ணீரா, இல்லைன்னா ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு வாழ்க்கையில நடக்கலையே அப்படின்னு மனசளவுல காயப்பட்டு கண்ணீர் வடிக்கிறீங்களா? கர்ப்பத்தின் கனி இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் உங்களை ஒரு மாதிரி பேசுறாங்களே ஏசப்பா அப்படின்னு சொல்லி கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீர் வடிக்கிறீங்களா? என் வாழ்க்கையில எந்த ஒரு வருமானமும் இல்லை, கடன் பெருகிட்டே இருக்கு, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறீங்களா? கண்ணீரை காண்கிற தேவன், உங்க விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், உங்க அழுகையின் சத்தத்தை கேட்கிற தேவன் இன்னைக்கு இப்போ உங்க பக்கத்துலதான் இருந்துட்டு இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில எந்த காரியங்கள் உங்களை அழ வைக்குதோ, எந்த காரியங்கள் நடக்காம நீங்க கண்ணீர் சிந்துறீங்களோ, எந்த காரியத்துக்காக பயந்து போய் நீங்க அழுதுட்டு இருக்கீங்களோ, ஐயோ நான் என்னுடைய என்னை சுத்தி இருக்கிறவங்க மத்தியில தலை குனிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வேதனையோட கூட ஏதோ ஒரு காரியங்களுக்காக அழுது கொண்டு இருக்கீங்களோ, அந்த காரியத்தை எல்லாம் இன்னைக்கு ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் கண்ணீரை காண்கிற தேவன் உன் அழுகையின் சத்தத்தை இன்னைக்கு கேட்டு உங்க விண்ணப்பத்துக்குரிய பதிலை இன்னைக்கு தந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாள்ல செய்வாரு. மகனே, மகளே, கலங்காதே, உன் கண்ணீரை நான் கண்டேன், உன் விண்ணப்பத்திற்குரிய பதிலை நான் தருவேன் என்று சொல்றாரு. மகள்கள் மகன்கள் அழுவது ஆண்டவருக்கு பிரியமில்லைங்க. ஆண்டவர் சந்தோஷமா என் பிள்ளை இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் விரும்புறாரு. கண்டிப்பா உங்க அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு இன்றைய நாள்ல ஒரு பெரிய விடுதலையை தருவாரு, ஒரு அற்புதத்தை செய்வாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக கண்ணீரோட கவலையோட அப்பா வேண்டுவதை நீங்க அறிவீங்க ஆண்டவரே. வாழ்க்கையில கண்ணீரை காண்கிற தேவன் ஆண்டவரே நீங்க. அப்ப விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில விண்ணப்பம் பண்ணுகின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அப்பா களிப்பாக மாற்றி ஆசீர்வாதம் நிறைந்ததாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அவங்களுடைய பாவங்களிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்க அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இன்றைய நாள்ல தருவாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.